எதுக்கு நீ வாயில கை வைக்கிறப்ப? எதுக்கு இப்ப வாயில கை வைக்கிறேன்னு சொன்னேன்? ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டியா? சிரிக்காத. எதுக்கு வாயில கை வைக்கிற?
என்ன செய்யறாரு?
எதுக்கு இப்ப வாயில கை வைக்கிற? ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டியா?
ஐயோ, அப்படி அதட்டாத பிள்ளை ஏமாந்து போயிடுவான்.
ஆ, எடுறா கைய வாயில இருந்து. எடு கைய வாயில இருந்து.
இப்படியே அதட்டினா தான் சரிப்பட்டு வரும்.
எடுப்பே எடுக்க மாட்டியா? ஆ, சிரிக்காத. எதுக்கு வாயில கை வைக்கிற?
என்ன பித்தி மாதிரி பார்க்குறான்
எதுக்கு வாயில கை வைக்கிறேன்னு கேட்டேன்.
அதட்டமும் பாரு, அவன் என்ன தெரியுது பாரு இதுக்கு.
வாயில கைய வச்சுன்னா அடிதான் வாங்குவ. எதுக்கு வாயில கை வைக்கிற? என்ன?
ஆ,
ஆ, வாயில கை வைக்க கூடாது சரியா?
அழகு வெள்ளைக்காரன் பிள்ளை வெள்ளைக்காரன் பிள்ளை நாங்கள்
எதுக்கு வாயில கை வைக்கிற? ஆ,
கடவுளுக்கு கொடுத்து கடவுள்
ஏய், எதுக்கு வாயில கை வைக்கிற? ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டா? ஆ, வாயில கை வச்சுன்னா அடிதான் வாங்குவ.
சும்மா அதட்டாத பாப்பா, பயந்துருவான்.
ஏய், வாயில கை வைக்க கூடாது சரியா? வாயில கை வச்சுன்னா அடிதான் வாங்குவ. எதுக்கு வாயில கை வைக்கிற? சிரிக்காத. அவனை திட்டிட்டு இருக்கேன், கொஞ்சிட்டு இருக்கனா? எதுக்கு சிரிக்கிற? ஆ,
எல்லாம் புரியுதுமா.
எதுக்கு சிரிக்கிறேன்னு? வாயில கைய வச்ச இன்னொரு டைம் அடிதான் வாங்குவா பாத்துக்கோ.
எங்கேயாச்சும் வாங்கிட்டு வந்து கொடுக்குதா? பாட்டுக்கா?
ஏய், என்ன என்னடா? ஆ, என்னன்னு கேட்டேன். என்ன என்ன சமாளிக்கலான்னு பாக்குறியா? ஆ, அடி போட்டுருவேன் பாத்துக்கோ உன்னைய.